அண்ணாமலையோட அப்பனே வந்தாலும் அதிமுகவை ஒன்னும் பண்ண முடியாது. உன்னை வேட்டியை உருவிட்டு ஓட விடுவோம். கரடுமுரடாக தாக்கிய உதயகுமார். அதிமுக மாஜி அமைச்சர் உதயகுமார் மாதிரி ஒரு அவதாரத்தை பார்க்கவே முடியாது. எந்த சைடு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாரோ அந்த சைடாவே உருமாறி போயிடுவார். பன்னீரின் ஆதரவாளராக ஒரு காலத்துல பழமா பேசிட்டு இருந்தார். அப்புறம் எடப்பாடியாரின் ஆதரவாளரா மாறி எக்கச்சக்க விசுவாசத்தை காட்டிட்டு இருக்கார். அதிமுக பாஜக கூட்டணி இருந்த காலத்துல அண்ணாமலைய அண்ணே அண்ணே என்று மதுரை தமிழில் ஐஸ் வைத்து குளிப்பாட்டியவர் இன்றைக்கு இரு கட்சிகளுக்கும் இடையில் பிரச்சனை என்றும் பெரிய பாய்ச்சல் காட்டி வருகிறார். அதிலும் மலை மீது உதயகுமாரின் சமீபத்திய தாக்குதலோ அப்படியே ஷாக்காக வைத்துள்ளது. டெல்லியில் நடைபெற்ற Khelo India India para games மற்றும் கோவாவில் நடைபெற்ற தேசிய பாரா தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் பதக்கம் பெற்று தமிழ்நாட்டிற்கும் மதுரைக்கும் பெருமை சேர்த்த வீரர்கள், பயிற்சியாளர்களுக்கு மதுரை காந்தி அருங்காட்சியக வளாகத்தில் நடந்த பாராட்டு விழாவில் சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கலந்து கொண்டார். பின்பு செய்தியாளர்களிடம் பேசும்போது அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவிற்கு ஆறு மண்டலங்களில் மக்கள் அதிக அளவில் ஆதரவு அளித்துள்ளனர். திமுக கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அளித்த வாக்குறுதிகளை நம்பி மக்கள் திமுகவுக்கு வாக்களித்தனர். மக்களின் நம்பிக்கையை சிதறடிக்கும் வகையில் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை. அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழுவிடம் கோரிக்கை மனுக்களை அளிக்கும் தொழில் சங்கங்களுக்கு திமுக நெருக்கடி கொடுக்கிறது. திமுகவின் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் கிணற்றில் போட்ட கல்லாக உள்ளது. திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தெட்டு பேர் உள்ளனர். தமிழக மக்களின் ஜீவாதார உரிமைகளான காவிரி, முல்லை பெரியாறு, கச்சத்தீவு ஆகியவற்றிற்கு குரல் கொடுக்காத திமுகவுக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு வாக்கு கேட்க உரிமையில்லை. இரட்டை இலை சின்னம் விவகாரத்தில் உச்சநீதிமன்றம், தேர்தல் ஆணையம் தெளிவாக தீர்ப்புகளை அளித்துவிட்டன. பன்னீர்செல்வம் விரக்தியின் உச்சத்தில் பேசி வருகிறார். அதிமுகவில் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உள்ளானவர் எப்படி இரட்டை இலையை கோர முடியும்? பன்னீரின் உண்மையான முகம் தற்போதுதான் தெரிய வருகிறது. அவருக்கு மனக்குழப்பம் உள்ளது. மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும். நேற்று வரை பெரிய பொறுப்பில் இருந்தவர் பாவம் பொதுக்குழு எடுத்த ஒழுங்கு நடவடிக்கையால் அதிர்ச்சிக்கு ஆளாகி நிராயுதபாணியாகியுள்ளார். இப்படியான சூழல்களில் மனம் பிசகி போவது இயல்புதானே என்று ஓ பன்னீர்செல்வத்தை பரிகாசம் செய்தவர் அடுத்த அண்ணாமலையை விட்டு விளாச துவங்கினார். அதிமுக கூட்டணி இறுதி செய்யப்பட்டுவிட்டது. பாஜகவுடன் நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி இல்லை என எடப்பாடியார் தெளிவாக கூறிவிட்டார். அறிஞர் அண்ணாவை அம்மாவை பற்றி அண்ணாமலை பேசிய பின்னரும் தன்மானத்தை இழந்து எங்களால் அவர்களுடன் இருக்க முடியாது. அதிமுக இயக்கத்தின் மதிப்பு அவருக்கு தெரியவில்லை. கவுன்சிலராக கூட வெற்றி பெறாதவருக்கு அரசியல் அனுபவம் இல்லை. தேர்தலில் நின்று வென்றால்தான் பக்குவம் வரும். லேகியம் விற்பவர் மாதிரி அண்ணாமலை பேசிக் கொண்டிருக்கிறார். அதிமுகவை அழிக்க அண்ணாமலை அல்ல, அவரது அப்பனை வந்தாலும் முடியாது. இது இரண்டு கோடி தொண்டர்களின் எச்சரிக்கை. ஆண்டவனே வந்தாலும் அதிமுகவை தொட்டு பார்க்க முடியாது. இதற்காக என்ன வந்தாலும் இரண்டு கோடி தொண்டர்கள் எந்த தியாகமும் செய்ய தயாராக இருக்கிறோம். அதிமுக இல்லை என்றால் சாமானிய மக்கள் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும். பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கிறது. நாங்கள் பேச ஆரம்பித்தால் வேட்டியை கழட்டிவிட்டு நீ ஓட வேண்டும். கட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறோம். அண்ணாமலையிடம் பிரதமர் மோடி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பாஜக தவிர எந்த கட்சி வந்தாலும் தாய் உள்ளத்தோடு சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்போம் என பேசினார். அண்ணாமலையை உதயகுமார் இப்படி போட்டு பொளந்திருக்கும் நிலையில் தமிழக பாஜகவின் ஐடி விங்கோ உருட்டு உதயகுமாரே, நீ எல்லை மீறி பேசிட்ட, உனக்கு இருக்குடியே கூடிய சீக்கிரம் ஆப்பு என்று பதிலடியாய் இடியே இறக்கியுள்ளனர். தேர்தல் பிரச்சாரம் களை கட்டுதுன்னு சொல்லுங்க.